வாங்க கொய்யாக்காய் சாப்பிடுங்க. நம்ம மரத்துல வந்து காய்ச்ச கொய்யாக்காய் இது. வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவ்ல பேசலாம். எல்லாரும் கேக்குறீங்களே லைவ் போடுங்க லைவ் போடுங்க, காலையும் போடுங்க சாயங்காலம் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு என் வீட்டுக்காரர் இருந்தாரு, அதனால இன்னைக்கு இப்போ லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் லைவ் வந்து போட்டுட்டோம். யாரோ ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க லைவ்ல, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் தெரியும்.
போய் உள்ள உள்ள போ, உள்ள போ.
ஒரிஜினல் கொய்யாக்கா எல்லாமே ஒரிஜினல் தான். ஆனாலும் நம்ம மரத்துல பறிச்சு உடனே சாப்பிடுறோம்ல, அதனால தான். கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைக் நீ பண்ணியா பாப்பா? ஆ, இதோ வந்திருக்கிறாங்க பாரு, குட் மார்னிங் சொல்றாங்க.
ஆமா. டின் டீமோன்.
டீமோன்.
கோவாவா?
கோவா கோவா. ம்
Story of Tamilan good morning சொல்றாரு.
குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்க.
கிச்சனுக்கு என்னைய வேற கிச்சன் போடுறீங்களா? ஆ ஆ.
எல்லாரும் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? பதினோரு மணி ஆயிடுச்சு, மத்தியானமே ஆக போகுது. நான் கேட்கறது தான் தப்பா ரைட்டான்னு தெரியல. ஆனால் முதல்ல கேட்குற கடமை கேட்டேன். டிஃபன் சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பாடு சாப்பிட்டீங்களாண்ணா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை. ம் படிப்பா இதுல வந்துச்சு பாரு, எத்தனை கமெண்ட் வருது பாரு, அதுல வரலையா இன்னும்?
அக்கா அண்ணா ஹாய். மட்டன் பிரியாணின்னு ஒரு ஐடி.
மட்டன் பிரியாணி அக்கா அண்ணா ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா.
தரணிதரன் எஸ்.
தர்ணிதரன் எஸ்.
சாப்பிடல அக்கா, இருந்து கொடுங்க.
வாங்க தம்பி, உங்களுக்கு இல்லாமையா சாப்பாடு?
மட்டன் பிரியாணி மூணாவது லைக் போட்டாரா?
மூணா நன்றி நன்றிப்பா. அப்படியே நான் எடுத்து இப்போ ஷார்ட்ல விட போறேன். நான் லைவ்ல இருக்க, கண்டிப்பா எல்லாரும் லைவ்ல வாங்க சரிங்களா? ஷார்ட்ஸ்ல விட போறேன் இது எடுத்து இப்போ. ஷார்ட்ஸ் நான் தெரியுதாப்பா? இது தட்டின உடனே பாதி வீடியோ போயிடும்.
அப்படியா?
ம் நம்ம பேசுற வரைக்கும் போவோம் வீடியோ.
என்ன சாப்பாடு அக்கா?
என் ரசம் மட்டன் பிரியாணி அவங்களுக்கு தான்.
மட்டன் பிரியாணி.
எங்க வீட்டில் வந்து ரசம் சிக்கன் கிரேவி உருளைக்கிழங்கு போட்டது. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
தரணிதரன் எஸ். நீங்க சொன்னதே போதும் அக்கா.
எல்லாரும் நம்ம ஆளுங்க தான்ப்பா, வாங்கப்பா சாப்பிடலாம். இதுல என்ன இருக்குது?
கிரிஷ் நேத்து பேசினாரு, ஹாய் சொல்றாரு.
ஹாய் கிரீஷ்.
லைக்டு லைவ் போட்டாரா?
தனிஷ் ஓய், அவன் ஒண்டியா சுத்தி நிக்கிறான் பாருங்க.
போடு போடு போடு, வெளியே தாங்கிறாங்க. மது வணக்கம் பிரதர் அண்ட் சிஸ்டர்.
வணக்கம் மது, வணக்கம் வணக்கம், வாங்க.
சொல்லுன்பா. ம் சொல்லியிருக்கேன்பா, வந்தோன்னு சொல்கிறேன்ப்பா. ம் சரிப்பா. ஏய் இது பழுக்கல, சாப்பிட முடியாது.
இல்ல இல்ல சாப்பிடுவான், இது சாப்பிடலாம்,
ஆஹா சாப்பிட முடியாது, சொன்னா கேளு.
சாப்பிட்டுருவான். பச்சை கொய்யாக்காய் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் அவ்வளோ நல்லதா.
Santharao, you have natural beauty madam. Thank you சொல்றீங்க சாந்தாராவ்.
நன்றி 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 சாந்தாராவ், நன்றிமா.
மட்டன் பிரியாணி சாம்பார் சொல்றாரு தரணிதரன். நீ
என்ன ப்ரோ மட்டன் பிரியாணின்னு சொல்லிட்டு ஐடி நேம் வச்சுட்டு சாம்பார்னு சொல்றீங்க, வெக்கமா இருக்குது ப்ரோ எனக்கு.
தரணிதரன், நீங்க ஏன் என்ன சாப்பிட்டீங்க அக்கா?
கொய்யாக்காய் சாப்பிட்றேன்.
மட்டன் பிரியாணி சாம்பார் சாப்பிட்டுக்கிறாரா?
பச்சை கொய்யாக்காய் தூய்மையான பல்லுக்கு நல்லது. பெப்சுடன்.
லைக் பண்ணுங்க. இனிமேல் லைவோட முனைய முயற்சி நாங்கள் எடுத்துனே இருக்கணும். இனிமேல் டெய்லி வந்துடும் உங்களுக்கு லைவ். ம்
வினோத் அவர் பேர். மட்டன் பிரியாணி.
சாரி அண்ணா, வினோத் அண்ணா.
சௌக்கியமா ப்ரோ அப்படின்னு கிறிஷ் கேட்குறாரு. சௌக்கியம் ப்ரோ, நல்ல சௌக்கியம் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அதுக்குள்ள எரேஸ் பண்ணிட்டாரா சௌக்கியமா ப்ரோன்னு சொன்னது.
ஏன் ப்ரோ ஹேர் பத்தி தான் பேசுவீங்களோ?
சௌக்கியமா ப்ரோன்னாரு.
சௌக்கியம் சொல்லிட்டு ஏன் எரிஸ் பண்ணோம் ப்ரோ?
சுகம்னோ ப்ரோ.
நீங்க நேற்று பத்து ரூபாய் தரணும்ல?
வந்துட்டேன்.
எப்போ? இப்போ வா,
சேர்ந்து போய் கொடு.
வந்துடுப்பா. வருவா வருவா. ஆறு ரூபா. ஆ
மட்டன் பிரியாணி அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதான்.
இருபத்தி ரெண்டு தானா? சரி, எனக்கு தம்பி தான் அப்போ. சொல்லுங்க தம்பி.
சுகமானோ ப்ரோனா இது போல என்ன இது மலையாளம். ஆமா, சுகம் நன்னே அப்படிதானே ப்ரோ சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு அப்படியே சென்னையில் அழகா மழை அப்படியே இருட்டின்னு வந்துச்சு. காலையில் லைட்டாக தூறல் போச்சு, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
நிறைய பேர் நேரத்துல இருந்து நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நம்ம சேனல்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டினியூவா பாருங்க. நம்ம ஷார்ட்ஸு ஸோ டூரிஸ்ட் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
பத்தியா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று அப்போ பிறந்தாராம். இருபத்தி ரெண்டு வயசு.
என்னோட சின்ன பையன் தான் தம்பி. எனக்கு தம்பி தான் வேணும். எனக்கு இருக்கும் ஒரு ஐம்பது வயசு இருக்கும்.
எழுபத்தெட்டு வயசு. பொய் சொல்லாத.
அங்க இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், உங்களுக்கு என்ன வயசு என்ன வயசு கேட்டேன். என்னோட ஜெராக்ஸே வச்சுட்டு வயசு கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்களே ஐம்பது வயசு இருக்கும் மேடம் அப்படின்ட்டேன். இருக்கிறாங்க.
இப்போதான் ஆடி முடிஞ்சா ஐம்பது வருதுன்னு சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டு வந்துருக்கணும்.
உன் பேரு விலாசம் ஊரெல்லாம் சொல்லி ஆடி முடிஞ்சு இப்பதான் ஐம்பது ஆக போகுதுன்ற மாதிரி. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, like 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 like.
Dharanidharan fruit உடம்புக்கு நல்லது சாப்பிடுங்க அக்கா அப்படின்றார்.
ஆமா தம்பி, நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அதிகமா. ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்காது எனக்கு. சரி, நம்
கொய்யாக்காய் இது நம்ம வீட்டில் வந்தது.
ஃப்ரூட்ஸ்லயே எனக்கு ஆப்பிள் மட்டும் தான் பிடிக்கும், வேற எதுவுமே பிடிக்காது.
ஓ ஓ ஓ
தினகர் தீனா அக்கா வயிறு வலிக்க போகுது அப்படின்றாரு.
தினகர் தீனா வாங்க தம்பி சாப்பிடுங்க. இப்பதான் ரெண்டு வச்சுன்னு வந்தேன், மூணு பறிச்சுன்னு வந்தேன். அதுல ஒண்ணு என் பிள்ளைங்க புற ரெண்டு புடிங்கின்னு போயிடுச்சுங்க. ஒண்ணு வச்சு நானும் பாதி என் வீட்டுக்காரரும் பாதி சாப்பிட்டோம்.
கிறிஸ் சொல்றாரு, I don't know if it really say சௌக்கியமா. சௌக்கியமா தான் ப்ரோ கரெக்டு.
சௌக்கியமா இருக்கிறோம் ப்ரோ.
சௌக்கியமா தான் கரெக்டு. சுகமா அதுவும் கரெக்டு தான். That's why delete. No problem bro. நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சுது, அதனால தான் உடனே ரீப்ளே கொடுத்துட்டேன். கிறிஸ் ப்ரோ சாப்பிட்டாச்சா? Mutton biryani. Date of birth என்ன அண்ணா அக்கா? டேட் ஆஃப் பர்த் சொல்லிதான் தப்பாயிருமேப்பா.
மானாக்கண்ணே அதெல்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ.
நீ முதல்ல தொடச்சுன்னு வாப்பா, தொடச்சுன்னு வாப்பா, தொடச்சுன்னு வா, அறுத்து தர மரத்துல இருந்து போ.
தொச்சுன்னு வா தரேன்.
நல்லா தொடி, சுத்தமா தொடிக்கணும். அவர் டெய்லி அந்த தண்ணியில குளிக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஹீட்லாம் கம்மியாகும் குழந்தைக்கு.
உங்களோட ஒரு பத்து வயசு எனக்கு அதிகம் தான் தம்பி, சரிங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த்லாம் சொல்லக்கூடாதுல்ல. உங்களோட அண்ணாவும் பெருசு தான். அதனால அக்கா அண்ணனே கூப்பிடுங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம் தான்.
மசால் தோசை பாரு, என்ன யாரு பிளாக் பண்ணது? யாருப்பா பிளாக் பண்ணது? யாருமே பிளாக் பண்ணலையாப்பா. மசால் தோசை நேற்று வந்தார் அவரு. Masala dosa I D.
Lock பண்ண மாட்டோமே, தப்பா கமெண்ட் பண்ணீங்களோ?
To get long hair channel live always scrolling, so no eating now. கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
லைவ் ஆன் பண்ணா சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு ஃபன் ப்ரோ. எப்பவுமே ஒன்று யோசிங்க, நான் கொய்யாக்காவை தூக்கியே போட்டேன், நான் சக்கையா போறேன். சாப்பிட்றதுக்கும் வாய்க்கும் சுத்துறதுக்கும் இதுக்கெல்லாம் கண்ட்ரோலே பண்ணக்கூடாது. ஏன் சொல்லுங்க? வாழ்றதே அதுக்காக தான். பணமெல்லாம் அப்புறமான விஷயம்தான். இது மூணு இருந்தாலே நிம்மதியான வாழ்க்கை தான் ப்ரோ. இருக்கிறவன் அப்படி வாழ்வான், இல்லாதவன் இப்படிதான் ப்ரோ வாழ்வாங்க. சாப்பாடு தான் ஹை வாழ்க்கையே
ஏய் மசால் தோசை ஏன் பிளாக் பண்ணீங்கன்னா அதுக்கு சொல்றாரு, ஏன் அப்ப முன்னாடி நான் பண்ண கமெண்ட்டுக்கு பதில் சொல்லனாரு. அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிக்கிறாரு, கத்தாதீங்க லைக் பண்ணியாச்சுன்றாரு. ப்ரோ படிச்சிட்டேன் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
ப்ரோ. நாங்கள் யார்தும் வந்து சும்மாவே வந்து பிளாக்லாம் பண்ண மாட்டோம். யாருன்னா தப்பா கமெண்ட் பண்றவங்க மட்டும்தான் என் ஐடிக்கே வராது ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் தவிர, மத்தபடிலாம் வந்து எனக்கு நல்லா கமெண்ட் பண்ற அண்ணனுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பிளாக் பண்ண மாட்டேன். நீங்க தப்பா எடுத்துக்கினீங்க ப்ரோ. தப்பா எடுத்துக்காதீங்க.
மட்டன் பிரியாணி பிறந்த நாள் விஷ் பண்ணதுக்கு தான் கேட்டேன் அண்ணா. பிரதர் ஒன்றும் இல்லை, எல்லா எல்லா டேவோட வீடியோ வந்து இவங்க யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க பிரதர். டெஃபினட்டாக உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷனு அந்த டைம்ல விஷ் பண்ணால் எங்களுக்கு இன்னும் நல்லது.
ஆமா.
இப்போ சொன்னால் நீங்கள் மறந்துடுவீங்கல்ல.
ம்.
கிறிஸ் சொல்றாரு, அதனால தான் சொன்னேன். I mean I am not eating now. Oh okay okay bro. Masala dosa mutton biryani வந்ததும் இந்த மசால் தோசையை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்றாரு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது பிரதர். எங்களுக்கு மட்டன் பிரியாணி நாங்க சாப்பிட மாட்டோம். பிடிக்காது எங்களுக்கு.
ஆக்சுவலாக மட்டன் பிரியாணி எங்களுக்கு பிடிக்காது.
பீஃபு, சிக்கன் பிடிக்கும் ரொம்ப ரொம்ப. அதோட வந்து பார்த்தீங்கன்னா, நைட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, மசால் தோசைன்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. மதியானம் தான் பிரியாணி தேவைப்படும். நைட்ல பிரியாணி தேவைப்படாதுல்ல. ஜஸ்ட் எங்கன்னா நம்ம வந்து ஃபங்ஷனுக்குலாம் அந்த மாரி ஒரு இடத்துக்கு போனா நைட்ல வந்து பிரியாணி கிடைக்கும். அதனால நாங்க உங்கள மறக்க மாட்டோம். நீங்க பயப்படாதீங்க.
அலி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாரு.
அலி ஹாய் ஹாய் ஹாய்ப்பா.
அலி தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவனா தெரியல. இவர் ஃபுல்லாக ஸ்கூல் யூனிஃபார்ம் ட்ரௌசர் தான் போடுறாரு சார்.
முத்து முத்தா முத்து முத்தா. அப்பதான் நான் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன். டவுசர் கிஞ்சிச்சுனா தான். அதனாலதான் அவன் அந்த டவுசரே போடுறான். ஸ்கூல் திருடனா இருக்கிறான் என் பையன்.
தலையை தொடிப்பா, தலையை தொடி, ஈரமாகுது. ஆஹா டவுல்ல தொடி, தொகுது போ டவுல் வா, டவுல் தொகுது போ, எத்த தொடி, அப்படியே தொடி, அப்படியே தொடி, அப்படியே தொடி, அப்படியே தொடி, ஆ தூக்கி தொடி, ஆ நல்லா தொடி, தலையை நல்லா தொடி, நல்லா தேய், அப் டவுன் அப் டவுன் பண்ணு, அப் டவுன் அப் டவுன்.
ம். என்ன பிரதருங்க ஆளை காணோம். ம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிட்டியா?
பிரியாணி ஏன்ப்பா அழுறீங்க? அழாதீங்க அழாதீங்க. நான் கரெக்டா தானே சொன்னேன்.
மட்டன் பிரியாணி எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது பிரதர்.
மட்டன் பிரியாணி உண்மையாவே பிடிக்காது பிரதர். ஏன்னா வந்து நெஞ்சு வலிலாம் வருதா, அது வேற இல்லாம அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது.
நான் அறுத்து தரேன்டி. இப்போ உனக்கு பசிக்குதா?
சின்ன வயசுல நாங்க மட்டன் பிரியாணியே சாப்பிட மாட்டோம்.
அக்கா வச்சு அப்போ கொஞ்சம் அறுத்து கொடுக்க சொல்லு. அக்கா நான் அறுத்து தரேன்டான்னு சொல்லு.
பசிக்குதுனாக்கா ரசம் செஞ்சிருக்கிறேன்ப்பா, அது சாப்பிட சொல்லு.
இந்த பார், இந்த பார், இந்த பார், நீ எனக்கு கொஞ்சம் குத்தனா அப்பா அறுத்து தருவார், அப்போ நான் உனக்கு கொஞ்சம் தரேன்னு சொல்லு, தருவா. ஓ
அப்படியே கேட்குமே அதுல. எவ்வளோ பெரிய கமெண்டு அங்க பாரு. மட்டன் பிரியாணி எவ்வளோ பெரிய கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இல்ல இல்ல மட்டன் கிடையாது, இது வேற.
மசால் தோசை மட்டன் பிரியாணி மைண்ட் வாய்ஸ்.
ம்.
இப்போ எதுக்கு இவன் நம்ம பக்கம் டேர்ன் பண்றான்?
பத்தியா ஜேபி ஆன்ட்டி நீங்க இந்த வயசுலயும் தழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க அப்படின்னு போறாரு.
அப்படியாப்பா? சரிப்பா சரிப்பா. எதுக்குப்பா தலகு முழுகுனாப்பா இருக்கிறோம் நாங்க? ஆ ஆன்ட்டியா? சரி. உங்க அம்மாக்கு என்னப்பா வயசு இருக்கும்?
In world most top ten foods Kerala chicken biryani in one of the top ten. உலகின் முதல் பத்து உணவுகள் முதல் பத்து இடங்களில் கேரளா சிக்கன் பிரியாணி ஒன்று. கண்டிப்பா கிறிஷ் ப்ரோ, கண்டிப்பா. ஆனா எங்களுக்கு கேரளால அந்த இது பிடிக்கும், அந்த என்னது நேந்திரம் பழம் சிப்ஸ் தான்.
ஆமா ப்ரோ, நாங்க கேரளாக்கும் வரணும் தான் இருக்கோம். ஏன்னா அந்த போர்டிங் ஓடுற இடம்லாம் இருக்குது பாத்தீங்களா? கண்டிப்பா அங்க வந்து நான் பார்க்கணுன்ட்டு இருக்கிறேன். பாத்துரலாம்.
எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு அங்க, அவர் தான் கூட்டுனுக்கிறாரு.
ம்.
கண்டிப்பா நாங்க வருவோம்.
ப்ரோ டிக்கெட்டு சென்னையில இருந்து கேரளாக்கு போறதுக்கு டிக்கெட் என்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அப்படியே.
வேண்டாம் வேண்டாம் மசால் தோசை ப்ரோ வேண்டாம்.
இல்ல இல்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஜேபி ஆஹா ஜேபி சொன்ன அந்த ஆன்ட்டி அவங்க அம்மா தான். வேண்டாம் வேண்டாம் ப்ரோ, அவர் தெரியாம கமெண்ட் பண்ணிருப்பாரு, விட்டுருங்க.
ஒழுங்கா ஓடிரு, என் ஐடிக்கே வராத.
அவரு அவருக்கு புரியல.
யாரை திட்டுற?
பனானா சிப்ஸ் ஆமா ப்ரோ, அந்த இது நேந்திர பழ சிப்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது எல்லோ கலர்ல அந்த சிப்ஸ் தான் ப்ரோ.
ப்ரோ இந்தா கண்டிப்பா பார்சல் பண்ணி அனுப்புங்க ப்ரோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் பிரியாணி ஓகே சொல்றாரு, மசால் தோசை ஓகே பிரியாணி சொல்றாரு. சிக்கன் பிரியாணினா மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி மாறிடுச்சா? சிக்கன் பிரியாணி இன்னொரு இன்னொரு ஐடியிலேருந்து ஓகே சொல்றாங்க பாரா.
ஆமா
என்ன வெறும் பிரியாணி சாப்பிட்ற ஐட்டமா வருது மதியான டைம்ல.
ப்ரோ, ஏற்கனவே பசி எடுக்குது ப்ரோ, சாப்பிடணும் போல இருக்குது. நீங்க வேற சிக்கன் மட்டன் சொல்லிட்டு வேற கலப்பி விடுறீங்க.
சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் யாருன்னா
என் புள்ள வேற பிரியாணி நீ வாங்கி தரியா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கிறான் ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி பண்றீங்க நீங்க?
கிறிஷ் ப்ரோ கேரளால இருந்தீங்கன்னா நல்லா அந்த என்னது நேந்திரப்பழம் சிப்ஸு ஒரு பார்சல் போட்டு அமுச்சு விட்ருங்க ப்ரோ.
இவர் அனுப்புறாரு பாருங்க.
ஆ மசால் இது மசால் தோசை ப்ரோ விட்டுருங்க.
வா.
ஜேபின்றவர் கொஞ்சம் மோசமான ஆள் போல, அவர் கதையை இப்போ முடிச்சிடலாம் இருங்க.
என்ன சொல்றாங்க?
ம் தேவையில்லாம பண்ணுவானுங்க ஒரு சில பேர்.
அவனுங்கெல்லாம் அறிவே இல்லை, அவனுங்கெல்லாம் அப்படிதான் பேசுவானுங்க. அவ்வளவுதான். என்ன சொல்றான்?
ம்
என்ன சொல்றான்? அசிங்கமா பேசுறானா?
ம்
இடியட்.
வாழ்க்கை உன்கிட்ட கேட்டேன்.
அவ்வளோதான், அவனை க்ளோஸ் பண்ணி விட்டாச்சு.
இப்ப என்ன பண்ணுவேன்? இப்ப என்ன பண்ணுவேன்? உனக்கு என்ன தேவையா?
வெக்கம் கட்டவனுங்க அவனுங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா கூட இருக்காது போல.
டேய், உனக்கு நாங்க சொந்தமா பந்தமா? நீ எதுக்கு ஐடியில வந்து அசிங்கமா பேசுற?
விடுப்பா அவங்க கிடக்குறான் விடு.
ஆ?
ஐடியா தேடி வந்து அடிப்போம் உன்னை, ஓடிரு மரியாதையா.
மசால் தோசை, மட்டன் பிரியாணி என்னையா பொசுக்குன்னு சிக்கன் பிரியாணி வந்துட்ட.
உங்க ஆயா எனக்கு எல்லாருக்கும் தருவாங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
மேலேயும் போய் போயிட்டாங்க, வர மாட்டேங்கிறாங்க.
மதியான டைம்ல பசி வர தூண்டுறாங்க. Krish, it's so hard to stay without talking about hair. முடி பற்றி பேசாமல் இருப்பது மிகவும் கடினம். கண்டிப்பா ப்ரோ.
சில ஜென்மங்கள்லாம் இப்படிதான் ப்ரோ இருப்பாங்க. ஒண்ணுல ரெண்டுல இப்படிதான் வந்து தப்பு தப்பா கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வேற வேலையே இல்லை. மீடியால இருக்கிறவங்க எல்லாரும் தப்பாயிர மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம், குழந்தை குட்டி, வீட்டுக்கார் எல்லாமே இருப்பாங்க. ஸோ இந்த மாரி தான் ஜோடி ஜோடியா இருக்கிற வீடியோஸ்ல எல்லாம் போய் பாவம் தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்க. மனசு கஷ்டப்படுவாங்களா? அவங்களுக்கு வேதனை எவ்வளவு இருக்கும், அவங்க ஃபேமிலியில இஷ்யூ ஆகுமே, அதெல்லாம் எதுவுமே யோசிக்க போறது கிடையாது. ஆ
கெமாண்ட் அந்த மாதிரி அமிச்சிட்டா ஆம்பளைன்னு நினச்சிட்றானுங்க.
ஆமா, உனக்கு தைரியம் தான் நேர்ல வந்து பேசுப்பா.
என்ன பண்றது?
தப்பு தப்பா கமெண்ட்லாம் பண்ணாத, சரியா? ஆ
Krish bro, yes you like Malu மூவிஸா? Mall மூவிஸ்னா என்ன ப்ரோ? தெரில, சரியா தெரில. மணி மணி எங்க வீட்டு பொண்ணுக்கு மதிய வணக்கம். வந்தாங்க பத்தியா எங்க ஃபேமிலியில.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கப்பா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இந்த மாதிரிலாம் நல்ல உள்ளங்கள் நல்ல மனிதர்கள் இருக்கும்போது.
ஆமா, இந்த மாரி எல்லாம் கமெண்ட் பண்ணா எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. தப்பு தப்பா கமெண்ட் பண்ணா மனசு கஷ்டமாகுது. ம்
இல்லை ப்ரோ, நான் கேரளா மூவிஸ்லாம் அந்த அளவுக்கு பார்த்ததில்ல. லேட்டஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக ஆர்டிஎக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
வரணுன்ட்டு தான் இருக்கிறோம் ப்ரோ.
அந்த படம் தான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அருமையான ஒரு ஸ்டோரி,
ம்
நல்லா இருந்துச்சு. அஞ்சு ஆ வெரி வெரி குட் மூவி அது ப்ரோ. கிறிஸ் ப்ரோ, மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டு எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல. அந்த பள்ளத்தில் நானே விழுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பயங்கர மோசமான ஒரு அந்த ஒரு இது.
லைக் பண்ணுங்க.
மணி மணி அனைவரும் நலம், உங்கள் வீட்டில் எல்லாம் நலமா அப்படின்னு கேட்குறார்.
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க ப்ரோ. உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? அம்மா, அப்பா, அண்ணன், தம்பிங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
மணி மணி தங்கச்சி சுபா தங்கச்சியை தெரியுமா?
சுபாக்காவே தெரியுமே. பாவம் அவங்க சேனல் இன்னும் மானிடேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் வாங்காமயே இருக்கிறாங்க. தெரியுமே.
சுபாக்காவுக்கு தெரியா தெரியாத ஆள் யார் இருக்குது? சுபாக்காவை சுபாக்கா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, ஆளே காணோம் அவங்கள.
ஆமா, பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களும். சேனலு அவங்களுதும் இதுவாயிருச்சுன்னா நல்லா இருக்கும். இப்ப வேற ஒண்ணு விழா வேற நடக்குது. கூப்பிட்டா அவங்க வருவாங்களா என்ன, கலந்துப்பாங்களான்னு தெரியல.
ஸோ ஷார்ட் யூடியூபர்லேருந்து ஸோ லாங் யூடியூபர்ஸுங்க செலிபிரிட்டியாக எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அதில் மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து சென்னை ஈசிஆர் பக்கத்தில் வசந்தன் வசந்தம் விழா வந்து நீங்களும் கண்டிப்பாக கலந்துக்குங்க.
வசந்தம் சிக்கன் பிரியாணி.
ஸோ ஆமாம், அப்படி உங்களுக்கு வேணும் நீங்கள் ஐடி நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஸோ என்னோட ஐடியில் போயிட்டு நம்பர் டேக் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது அவங்க அந்த அம்மாவோட நம்பர் டேக் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக போய் அதை கால் பண்ணீங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
சிக்கன் பிரியாணி பேர் பேர் மாத்திக்கி மாட்டிக்கிட்டே இருந்தா வைக்க முடியல அக்கா. ஸ்ரீராம் ஹாய் சொல்றாரு.
ஹாய் ஸ்ரீராம் அண்ணா.
Madhu, I already subscribe and likes your channel. Thank you Madhu.
தேங்க்யூம்மா.
Mani Mani வந்தாங்கன்னா தங்கச்சி மணி அண்ணன் கேட்டதாக சொல்லு தங்கச்சி. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் பிரதர்.
மணிக்கனிய சொல்றீங்களா நீங்க?
மணிக்கனி இல்லப்பா, சுபாக்காவை கேட்டேன்னு சொல்லி சொல்றாங்க.
சரிங்க சரிங்க அக்கா, நான் கண்டிப்பா சொல்றேன். சுபாக்கா கன்ஃபார்மா வரமாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ஊர்ல இருந்து ஸோ சென்னைக்கு வரணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நான் மானிட்டேஷன் பண்றதுக்கே இப்போதைக்கு என்னண்ட ஒண்ணுமே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் சென்னை கூப்பிட்டு அவங்க பிள்ளைங்களை வச்சுட்டு வரதுக்கு கஷ்டமா இருக்கும். அவங்க வீட்டுக்கார் வேற இல்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் மேட்டுப்பாளையம் சொல்லு தங்கச்சி தெரியும். மேட்டுப்பாளையம்னு சொன்னா தெரியுமா?
கண்டிப்பா சொல்றேண்ணா. அவங்க ஒரு தடவை அவங்க யாராண்டனா பேசுனாங்கன்னா அவங்க கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறாங்க, சொல்றாங்களும் அவங்க. நான் அந்த மாரி கண்டிப்பா அவங்களாண்ட சொல்றேன். ம்.
வந்ததா என்ன? ம் சுபா தங்கச்சி உடம்பு சரி தங்கச்சி. சுபாக்கா உடம்பு சரியில்லையா ப்ரோ?
அப்படியா? இதெல்லாம் என்னப்பா இது சூப்பர் சாட்டு? நாற்பது ரூபா போட சொல்லு.
ஏன் நீ என்ன?
இப்பதான் திருப்பினேன். வந்திருக்குது பாரு கமெண்ட்.
ம் அது எப்படி நின்றுச்சு?
மினிச்சா?
முதல்ல கமாண்ட் அப்படியே நின்றுச்சு.
ம் வந்திருக்குது எந்தில்.
ரெண்டு மாதம் ஆச்சு தங்கச்சி பேசி அப்படின்ற சுபா தங்கச்சி உடம்பு சரியில்லை அப்படின்னு.
ஏன்னா சரி, நான் கால் பண்ணி கேட்குறேன் அவங்களுக்கு.
சரி
வருது பாப்பா, நீ பண்ற இது அங்கே வைக்கிட்டா
வேணாம், நீ அப்படியே வச்சுக்கோ.
கஷ்டமாகுதா? ஸோ ஓகே, முடிச்சுக்கலாமா லைவு? இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைவ்ல வர அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற ரெகுலர் வண்டியும் உங்களுக்கு வந்து சேரும். Okay, bye bye.